வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் பலி. உப்பு இறக்குமதிக்கு சுகாதார அமைச்சு தடை விதித்ததா வெளியான அறிக்கை. அதிகாலையில் கோர விபத்து, ஒருவர் பலி, பலர் படுகாயம். தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு விரைவில் தீர்வு, வெளியான தகவல். வானிலையில் மாற்றம், கொட்டி தீர்க்கப் போகும் மழை. பசிலுக்கு எதிரான காணி வழக்கு நீதிமன்றின் உத்தரவு. ஜூன் மாதம் ஜெர்மன் செல்லவுள்ளார் ஜனாதிபதி அனுர. பாடசாலைகளுக்கு விடுமுறை, வெளியான அறிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கு கட்டாயமாக்கப்படும் தமிழ் சிங்கள மொழிகள். யாழில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மின்சார நிலைய வீதி சுன்னாகம் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய ராமசாமி ஸ்ரீகாந்தன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் நேற்று தினம் பழைய போலீஸ் நிலைய வீதி சுன்னாகம் பகுதியில் பூவரசு மரத்தின் தடி வெட்டியுள்ளார். இதன்போது அந்த தடி மின்கம்பில் விழுந்தது. இந்நிலையில் அவர் மீது மின்சாரம் கடுமையாக தாக்கியதால் நிலத்தில் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பின்னர் அவரது சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை மரண விசாரணை அதிகாரி ஆர்.ஜே. பாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சுகாதார அமைச்சகத்திலிருந்தோ அல்லது அமைச்சகத்தின் கீழுள்ள நிறுவனங்களிடமிருந்தோ உப்பு இறக்குமதி செய்வதற்கு எந்தவித தடையும் விதிக்கப்படவில்லை என சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் விடயத்தை தெளிவுபடுத்தி அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சு நாட்டிற்கு உப்பு இறக்குமதி செய்வதற்கு பல்வேறு தடைகளை உருவாக்கி வருவதாக வெளியான செய்தி தவறானது எனவும், சுகாதார மற்றும் ஊடக அமைச்சகம் அல்லது அதன் கீழ் உள்ள எந்த ஒரு நிறுவனத்தால் அத்தகைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவில்லை என்றும் ஊடகங்களில் பல தவறான செய்திகள் பரப்பப்படுவது அவதானிக்கப்பட்டுள்ளது என்று சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் பி. ஆனந்த் ஜெயலால் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து விளக்கமளித்த சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் 22/5/2025 நிலவரப்படி 117 இறக்குமதியாளர்கள் உப்பு இறக்குமதி செய்வதற்கு அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவுக்கு கோரிக்கை கடிதங்களை சமர்ப்பித்துள்ளதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேற்படி விண்ணப்பதாரர்கள் கோரியபடி 22 நிலவரத்தின்படி 1,50,000 மெட்ரிக் டன்களுக்கு அதிகமான உப்பு இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பதில் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த உப்பு தொகுதி துறைமுகத்தை வந்தடைந்தவுடன் விரைவாக விடுவிப்பதற்கு தேவையான அனுமதி வழங்குவதற்கு ஏற்கனவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தாமதம் ஏற்பட இடமில்லை என்றும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியில் வெளிகார பகுதியில் மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று முன்னால் சென்று கொண்டிருந்த டிப்பர் லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று காலை 2:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதில் பேருந்தில் பயணித்த 12 பயணிகளும் டிப்பர் லொரியின் ஓட்டுநர்கள் காயமடைந்து தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பயணியொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. உயிரிழந்தவரின் உடல் தங்காலை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வருடம் மே மற்றும் ஜூன் மாதங்களுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் மே மற்றும் ஜூன் மாதங்களில் தேங்காய் அறுவடையில் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் இது குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அதன்படி கடந்த ஆண்டு 477 மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்யப்பட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த ஆண்டு 555 மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஆராய்ச்சி நிறுவன தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேங்காய் விலையை கட்டுப்படுத்த சதோசம் மூலம் அடுத்த வாரம் புதிய திட்டம் தொடங்கப்படும் என்று தேங்காய் மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி பெருந்தோட்ட நிறுவனங்களின் சதோசாக்கள் மூலம் நுகர்வோருக்கு தேங்காய்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேல் சப்ரகமுக, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாந்தோட்டை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுக மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அடுத்த உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணம் ஜூன் 10ஆம் தேதி தொடங்கும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜிதஹெரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னதாக ஜனாதிபதி தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கும் பின்னர் சீனாவிற்கும் பின்னர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் விஜயம் செய்தார். இந்த ஜெர்மனி பயணம் ஜனாதிபதியின் முதல் ஐரோப்பிய பயணமாக திட்டமிடப்பட்டுள்ளது. ஹஜ் பெருநாள் எதிர்வரும் ஜூன் 7ஆம் திகதி சனிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளதால் அடுத்த மாதம் 6 மற்றும் 9ஆம் திகதிகளில் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி குறித்த விடுமுறை தினங்களுக்கு பதிலாக மே 26ஆம் திகதி திங்கட்கிழமை மற்றும் மே 27ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை பாடசாலைகள் நடாத்தப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் 2025ஆம் ஆண்டுக்கான முஸ்லிம் பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை மே மாதம் 26ஆம் தேதி ஆரம்பமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் மொழியாக தமிழ் மற்றும் சிங்களத்தை கற்கும் மாணவர்கள் கட்டாயமாக தமிழ் மற்றும் சிங்களம் ஆகிய மொழிகளை இரண்டாவது மொழிகளாக கற்க வேண்டும் என அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. 6 முதல் 9ஆம் வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற அமர்வில் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹருணி அமரசூரிய இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் தமிழ் மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க வேண்டும் என்று பிரதமர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இதன்படி ஆசிரியர்களுக்கு மொழிகளை கற்பிக்க பயிற்சி அளிக்கும் வரை இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு உரமாக இதுவரை 190 மில்லியன் ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் சிறுபோக செய்கை தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், கிளிநொச்சி மாவட்டத்தில் 2025ஆம் ஆண்டு சிறுபோக செய்கையாக 10,800 ஹெக்டேரில் செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் போதிய மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றுள்ளது. குளங்களில் போதுமான அளவு நீர் காணப்படுகின்றது. 2025இல் சிறுபோக செய்கைக்காக ஒரு மானியாக இதுவரை 6200 விவசாயிகளுக்கு 7600 ஏக்கர் நிலப்பரப்புக்காக 190 மில்லியன் ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.